Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேமுதிகவிற்கு வந்து ராஜ்யசபாக்கு சீட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க நந்தா.
எடப்பாடி வந்து செய்தியாளரை சந்திச்சிருக்காரு. அதில் வந்து அவர்கிட்ட ராஜ்யசபா சீட்டு கிடைக்குமா அந்த விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த வருஷம் ஜூன் மாதம் ஒரு 6 இடங்களுக்கு வந்து காலியாகுது. அதில் திமுக 4 இருக்குது, அதிமுக 2 இருந்துச்சு. ஒன்று anbumaniட்ட கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த பதவிக்காலம் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ அதிமுக ஒன்று கன்ஃபார்ம், மீதி 2 வந்து யார் வாங்குவாங்க, அந்த ஒன்று யாருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதில் பாமகவும் ட்ரை பண்ணுறாங்க, தேமுதிகவும் ட்ரை பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது யாருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதிமுக கிட்ட இப்போ 34 எம்எல்ஏ இருந்தால் தான் ஒரு ராஜ்யசபா சீட். அப்போ அதிமுக கிட்ட வந்து 66 எம்எல்ஏ இருக்காங்க. ஸோ இன்னும் 2 எம்எல்ஏ வந்தால் ரெண்டாவது சீட்டு கன்ஃபார்ம். அதில் ஓபிஎஸ் சைடில் ஒரு 4 பேர் வெளியே இருக்காங்க. எடப்பாடி கிட்ட 62 இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு 6 பேர் துண்டு விழுவுது. இதில் பாமக கிட்ட 4 இருக்குது. ஓபிஎஸ் சைடை சேர்க்காமலே கூட நம்ம BJP வச்சு 4 வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாமக ஒரு கணக்கு போடுறாங்க. ஸோ அதிமுக 34 ப்ளஸ் அந்த ஒரு மீதி இருக்க சொச்சம் பாமக BJP வச்சா anbumani மீண்டும் எம்பி ஆயிடுவார் அப்படின்னு அவங்க கணக்கு இருக்குது. இல்லை தேமுதிக அவங்களும் ஆசைப்படுறாங்க, தொகுதி பங்கிடும் போதே நாங்கள் வந்து ராஜ்யசபா பேசணும் அப்படின்னு பிரேமலதா பல இடங்களில் சொன்னாங்க. ஆனால் இப்போ திமுக சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீடு போடும்போதே கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. வைகோ கொடுக்கும்போதாக இருக்கட்டும், கமலுக்கு கொடுக்கும்போதாக இருக்கட்டும். இப்போ இந்த வாட்டி கமலுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கன்ஃபார்ம் அது வந்து கிட்டத்தட்ட. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கொடுக்கப்படும் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த ஒப்பந்தமும் கையெழுத்து போடல, தொகுதிகள் மட்டும்தான் கொடுத்தாங்க. ராஜ்யசபா பற்றி எந்த ஒப்பந்தமும் கையெழுத்து போடல அப்படிங்கிறனால நாங்கள் எப்பவுமே சொல்லலை அப்படின்னு தேமுதிகவை கலட்டி விட்டு விட்டார் எடப்பாடி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. 26லையும் நாங்கள் 24ல் அதிமுகவை மதித்து வந்த ஒரே கூட்டணி தேமுதிக தான். 26லையும் நாங்கள் கூட்டணியில் தான் இருப்போம் அப்படின்னு இன்னமும் ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ராஜ்யசபா சீட்டு கேட்குற ஒரே கண்டிஷன்னால எடப்பாடி கழட்டி விடும் மனநிலைக்கு வந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளது.
இந்த சுச்சுவேஷன்ல கூட தேமுதிக ஏன் வந்து அதிமுக சைடே வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க?
வேற யாரும் சேர்க்க மாட்டாங்க, இவங்க மட்டும் தான் சேர்க்குறாங்க, அவ்வளோதான்.
அது மட்டும்தான் காரணமா?
வேற ஒன்றும் இல்லை. போய் சீட்டு கொடுக்கணும், சீட்டோட சேர்த்து சீட் பாக்ஸும் கொடுக்கணும். வேறு யாரும் சீட் பாக்ஸும் கொடுக்கல, சீட்டும் கொடுக்கல, இவங்க மட்டும் தான் கொடுக்குறாங்கங்கிற ஒரு நப்பா. அதனால வேறு வழி இல்லைங்கிறதுனால போகிறாங்க.
தேமுதிக தனித்து களம் காணக்கூடிய சூழ்நிலையே இல்லையா?
கூட்டணி அமைச்சர் 2% தான் வாங்குறாங்க. தனிச்சு நின்னாங்கன்னா டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க. ஏம்மா ஏற்கனவே அவங்க ஏதோ கட்சி இல்லைங்க ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. தனிச்சு நின்று தேவையா அதெல்லாம்? யார் செலவு பண்ணுவா? தொகுதிக்கு ஆட்கள் இருக்காங்களா? 234 தொகுதிக்கு ஆள் கிடைப்பாங்களா? என்னம்மா நீங்கள்?
அப்ப தேமுதிகவுடைய நிலை என்ன ஆகும்?
தேமுதிகவோட நிலைமை என்னவோ, திமுக பக்கம் போகணும், இல்லை தவெக பக்கம் போகணும். தாவேக்காலையும் சூட் கேஸ் கொடுக்க மாட்டாங்க, சீட்டு வேணால் கொடுப்பாங்க, சூட் கேஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லை, திமுக பக்கம் தான் போய் ஆகணும். இல்லை அப்படின்னா எம்பி பதவி இல்லாட்டி பரவாயில்ல, எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா போதும், சீட் பாக்ஸ் போதும் அப்படின்னு மறுபடியும் அதிமுக கிட்ட சமரச பேச்சுவார்த்தை நடத்தலாம்.
இப்ப இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சில விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ரொம்ப கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக மட்டும்தான் வந்து எங்களுக்கு எதிரி, அந்த ஒரே கட்சி தான் அப்படின்றத ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அப்ப பாஜகவோட கூட்டணி வந்து இணைய போறாரா?
ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் 2021 ஒரு தோல்வி, ஓகேவா? அது வந்து பெரிய அளவுக்கு இல்லைன்னா கூட ஒரு தோல்வி தான். ஜெயலலிதா விட அதிக சீட்டு வாங்கியிருந்தாலும், ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலும், 19 விட இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலும் அது தோல்வி, ஆளுங்கட்சியாக வர முடியல அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக எந்த தேர்தலையும் அவர் வெற்றி பெறல. 2024 மிகப்பெரிய ஒரு அடி தான். நான் பல இடங்களில் வந்து 7 இடங்களில் டெபாசிட் போச்சு, 13 இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இவங்களை தாண்டி BJP வந்துச்சு. ஒரு தொகுதியில் திருநெல்வேலியா இல்லை கன்னியாகுமரியான்னு தெரியல, ஏதோ ஒரு மக்களவை தொகுதியில் 4வது இடத்துக்கே தள்ளப்பட்டாங்க. இடைத்தேர்தலில் 4வது இடம். நாம் தமிழருக்கு கீழே போகிற நிலைமைக்கு அதிமுக போச்சு. ஸோ அதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள். இவங்க வந்து விஜய் வந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம், விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது விஜய் வந்து கேட்கக்கூடிய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால வேறு வழியே இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னொன்று, பாஜக நமக்கு வந்து நேச்சுரல் பார்ட்னர், மேலே வந்து இடி கேஸெல்லாம் வேறு வரும், அதனால வேறு வழி இல்லை அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தவெக இல்லை அப்படிங்கிறனால வேறு வழி இல்லை, பாஜக பாமக கூட்டணிக்குள்ளே நம்ம போய்க்கலாம் அப்படின்னு எடப்பாடி முடிவெடுத்துட்டாரோ அப்படின்னு தோணுது. 6 மாதம் கழித்து நான் பேசுகிறேன் அப்படின்னு நேக்கா உருட்டுறாரு. அப்படிங்கும்போது திமுக மட்டும்தான் எதிரி, திமுகவை மட்டும்தான் வீழ்த்த வேண்டும், ஓட்டு சிதறிடக்கூடாது அப்படிங்கிற கணக்கெல்லாம் அவர் சொல்லும்போது பார்த்தா வேறு வழி இல்லை, அவர் வந்து பாஜக கூட்டணிக்கு தயாராகிட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக தயார்படுத்திக்கிட்டு இருக்கார். ஏற்கனவே நம்ம பேசணும், அந்த ஈரோடு நிகழ்ச்சியிலேயே ஓட்டு சிதறக்கூடாதுன்னா நான் எப்படி வேணா கூட்டணி வைப்பேன், கொள்கை முக்கியம் இல்லைன்னாரு. இப்பவும் திமுக மட்டும்தான் எதிரி அப்படிங்கிறாருங்கும் போது கிட்டத்தட்ட பாஜக கூட்டணி நெருக்கத்துக்கு வந்துட்டாங்க. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
ஆனா பாஜக கூட கூட்டணி வைக்க போறீங்களான்னு கேட்ட கேள்விக்குமே வந்து அவர் ப்ராப்பரா பதில் சொல்லாம இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, 6 மாசத்துக்கு அப்புறம் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்ல வேண்டியதான், சமாளிக்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லல. இதுவே வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கேட்கும்போது திமுக பாஜக தவிர்த்து யார் வேணா எங்க கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தார். இப்போ அப்படி சொல்ல மாட்டேங்கிறார், திமுக மட்டும் அந்த இடத்த சுருக்கிட்டார். ஆக பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி தயாராகி விட்டார்.
இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும்
இன்னொரு விஷயமும் இருக்கு இதுல வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும், இன்னும் சொல்ல போனா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரெண்டே பிரச்சனை தான். ஒன்று, நான் வெளியே அனுப்பிச்ச யாரையும் சேர்க்க முடியாது, அவங்கள கிட்ட கொண்டு வராதீங்க. இன்னொன்று Annamalai பிரச்சனை. இந்த ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா BJP எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத எடப்பாடியோட ஸ்டாண்டு.
இதற்கு பாஜக மாநில தலைவர் Annamalai அவங்களுடைய தரப்புல என்ன பதில் கூறப்பட்டிருக்கு?
பாஜக மாநில தலைவர்கிட்ட மைக்கு போட்டிருக்காங்க. நாளைக்கு சாயந்தரம் சென்னையில் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் வச்சு ப்ரெஸ் மீட் மைக்கு போடும்போது சென்னையில் வச்சு நான் ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறேன், நாளைக்கு சாயந்தரம் விரிவான விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிக விரைவில் amitsha மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கார். அப்போது சில காட்சி மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இல்லை, இன்னொரு பக்கம் வந்து amitsha அவர்கள் வந்து வேலுமணி அவர்களை வேற சந்திச்சிருக்கிறாரு.
amitsha வந்து வேலுமணி சந்திச்சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. amitsha வேலுமணி சந்திப்பு அப்படிங்கிறது ஈஷா யோகா மையத்தில் சிவராத்திரியில் நடந்துச்சு. அதில் வந்து காங்கிரஸ்ல இருந்து டி.கே. சிவகுமார்லாம் கலந்துக்கிட்டாங்க. அது வந்து வெளிப்படையில் பெருசாக அரசியல் பேசாத நிகழ்வு. அமித்ஷாவும் வேலுமணி சந்தித்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கணும். எடப்பாடி வந்து அங்கே ஓரம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான நிகழ்வு. இவர் வேலுமணியுடைய மகன் விகாஸ், தன்சிகா, மகன் பேர் விகாஸ், கல்யாணம் பண்ண பொண்ணு பேர் தன்சிகா. அவங்களோட திருமணம் மார்ச் 3ஆம் தேதி நடைபெற்றிருக்குது. ஆகஸ்ட் 23 நிச்சயம் நடந்துச்சு. நிச்சயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போகலை. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, கல்யாணத்துக்கு வருவார், நிச்சயம் வந்து குடும்பத்துக்குள்ளே இருக்க ஃபங்க்ஷன் தானே, ரெண்டு குடும்பத்தோட ஃபங்க்ஷன் தான், அதனால வரல அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு வந்து 6 மாதமாக வந்து தடபுடலாக ஏற்பாடுகள்லாம் பண்ணி நயினார் நாகேந்திரன், ரஜினிகாந்த் ஏகப்பட்ட நபர்களுக்கு வேலுமணி பத்திரிக்கை வச்சார். கல்யாண முதல் நாள் 2ஆம் தேதி ரிசப்ஷன், வானதி சீனிவாசனும் ஜி.கே. வாசனும் வந்தாங்க. அடுத்த நாள் கல்யாணம். கல்யாணத்தில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி இல்லை. ஓகேங்களா? செங்கோட்டையன், தங்கமணி இப்படி எல்லாத்துலையும் இருக்காங்க, எடப்பாடி இல்லை. சரி, எடப்பாடி தான் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக தாலி கட்டு நேரத்தில் முருகன், எல் முருகன், Annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், குஷ்பு எல்லாரும் வராங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்க சொல்கிறார் வேலுமணி. அப்படிங்கும்போது இது என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது களம் அப்படின்னு எடப்பாடி சுதாரிச்சிருப்பார். பொதுச் செயலாளர் பதவியா இல்லை காவி வேட்டியா, ஓபிஎஸ்க்கு வந்த நிலைமை நாளைக்கு நமக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு, இல்லை இல்லை பரவாயில்ல நம்ம சுதாரித்து கட்சி தலைவர் பதவியோடு இருந்துக்கலாம். ஏன்னா யாருமே வந்து அந்த 6 அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க எடப்பாடி தனிப்பட்ட முறையில் அப்படிங்கும்போது கூட அவங்க கட்சி ஒன்றிணைன்னு நாங்கள ஒழிய தலைவரை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லல. நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் கட்சியோட பொதுச் செயலாளர், பாஜக கூட்டணி ஒன்றிணைந்த அதிமுக இந்த இரண்டு தான் கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி சரி ஓகே அப்படின்னு இறங்கி வருவதற்கு எடப்பாடியும் வந்திருக்கார். சரி நம்ம பாஜக கூட்டணி வேணால் போகலாம், ஒன்றிணைந்த அதிமுக வேணாம்பா அப்படின்னு அவர், நீங்கள் ஒரு பக்கம் இறங்கி வரீங்க, நான் ஒரு பக்கம் இறங்கி வரேன், ரெண்டு பக்கமும் சேர்ந்து பேச்சுவார்த்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு மறுபடியும் அந்த பதவியை தக்க வைக்கிறதுக்கு எடப்பாடி தயாராக இருப்பார் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்ப பதவியை தக்க வைக்கிறதுக்குள்ள இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, என்ன மாற்றங்கள் வேணாலும் நடக்கலாம்ல.
அவர் தான் பாஜக கூட்டணிக்கு தயார் அப்படிங்கும்போது 6 மாதம் டைம் கொடுங்க, பொறுமையாக வரும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும் அப்படின்ட்டாருன்னா அப்புறம் பதவி பிரச்சனையே இல்லையே. மற்றவங்களுக்கு என்ன 26ல் ஆளுங்கட்சியாக வரணும், பாஜக கூட்டணி வந்தோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு ஆட்சிக்கு வர்றதை தாண்டி கேஸ் போடாமல் இருப்பாங்க, இடி கேஸ் வராது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். பாஜக கூட்டணி போயிட்டாங்கன்னா கேஸ் வராது, அவ்வளோதானே. மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் என்ன இப்போ ஆட்சியில் இருக்கணுங்கிறது அவங்களுக்கு அவங்களோட பெரிய கட்டாயமா? இல்லாட்டி அவங்க சம்பாதிக்க முடியாதா? இல்லை அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கா? எல்லாம் சுற்றி சுற்றி தானே வச்சுருக்காங்க.
பல நூறு கோடி பலாயிரம் கோடி எல்லாத்துட்டையும் இல்லையா? அவ்வளோதான். அவங்களுக்கு அதிமுக கூட்டணி வேணும், ஒன்றிணைந்த அதிமுக வேணும், அதிமுக பாஜக கூட்டணி வேணும். பாஜக கூட்டணி எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னா, அண்ணா நீங்கள் இறங்கி வந்தீங்க நாங்களும் வந்துட்டோனே ஒத்துக்கோனே அப்படின்னு செட்டில்மெண்ட் முடிஞ்சிடும். அதனால் எடப்பாடி சுமூகமாக டீல் பண்ணிக்குவார்.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து தவெக தலைவர் நோ ப்ரோ, ஒன்லி தனித்து தான் ப்ரோ நாங்கள் வந்து கட்சி வந்து களத்துல நிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு குதிப்பாங்க. அதுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வெயிட்டாக வந்து சம்பவம் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறேன். கூட மார்ட்டின் மருமகன் வேற இருக்காரு. பார்ப்போம், தலைகீழாக குதிக்க தனிச்சு நின்னாங்கன்னா கமலஹாசனா இல்லை விஜயகாந்தா, 8% 4% அப்படின்னு தெரியல, பார்ப்போம்.
எம்ஜிஆரா அவர் வந்து உருமாற போறாரு, அப்பெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல.
எம்ஜிஆர் என்னவா இருந்தார் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது, எம்ஜிஆர் என்னென்ன சாதிச்சார் அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது, பார்ப்போம். எம்ஜிஆர் வந்து இப்படி பயந்துக்கிட்டுலாம் இல்லை, கையை கட்டிக்கிட்டு தலைவா படத்துக்கு எனக்காக நீங்கள் வந்து ஏதாவது பார்த்து வீடியோ இது படத்தை ரிலீஸ் பண்ண விட்டீங்கன்னா ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு அம்மா அம்மான்னு அம்மா புராணம் பாடும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சா? இப்படி எம்ஜிஆர் போயிட்டு எங்கேயாவது நின்று அம்மா புராணம் பாடினாரா? திமுக தூக்கி போடும்போது தைரியமாக தனி கட்சி ஆரம்பித்தார். ஓகேவா? அதனால் பார்த்துக்கலாம்.
இப்ப பழைய வரலாறுகள் வேற, இப்போ அவர் வந்து வேறு விஜயா அரசியல் களத்துல வந்து இருக்கார். இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டத்திலையும் வந்து அவர் கலந்துக்க போறாரு.
அப்படியா? அனைத்து கட்சி கூட்டம் கலந்துக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. மும்மொழி கொள்கையில் தான் வந்து மலுமட்டத்தனமாக வந்து ஒரு பதிலை சொல்லிட்டு போனால் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கலந்துக்குவாங்க அப்படின்னா சரி, கட்சியிலேருந்து பேசக்கூடிய கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய அப்படி யார் இருக்காங்க அப்படிங்கிறத தேடணும். மீறி தேடினா கூட ஒன்று ரெண்டு தலையாவது சிக்கும். அப்படி யாரையாவது அனுப்புவாங்க அப்படின்னு பார்க்கும்போது கட்சியுடைய ஓனர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து கூட்டத்துக்கு வருவார் அப்படின்ட்டாங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்தார் அப்படின்னா அது என்ன நிலைமையில இருக்க போகுது அப்படின்னு தெரியல, பார்ப்போம். புஸ்ஸி ஆனந்த் வந்து நார்மலாக மைக்கு போட்டாலே தளபதி சொல்லுவார் தளபதி சொல்லுவார் அப்படின்னாங்க. புஸ்ஸி ஆனந்த் கிட்ட 4 பக்கத்துக்கு எழுதி கொடுத்து இதை பார்த்து அப்படியே பத்திரமா படிச்சிருந்தேன் அப்படின்னு எதுவும் சொல்லி அனுப்ப போகிறாங்களா அப்படின்னு தெரியல, பார்ப்போம்.
இப்போ இன்னொரு பக்கம் வந்து நோன்பு வேற வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ரம்ஜானுக்கு இஃப்தார் நோன்பு திறக்கிறாங்க. அது எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து இங்கே இருக்க சிறுபான்மையினரை வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு நோன்பு திறந்துருவாங்க. அது பாரபட்சமே நம்ம பாஜக தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளும் பொது கட்சிகள் அப்படின்னு தங்களை அழைச்சி கொடுக்குற எல்லா கட்சிகளும் வந்து நோன்பு இருப்பாங்க. அதில் இப்போ விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. கேட்டால் சிறுபான்மை காவலன் அப்படின்னாரு. பீஸ்ட்டு துப்பாக்கின்னு படம் எடுக்கும்போது நீங்கள் சிறுபான்மை காவலராக இல்லை, இப்போ சிறுபான்மை காவலர். சிஏக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோன்னாங்க. வக்பு வாரிய ஜேபிசியில் அவ்வளோ அராஜக அட்டகாசத்தை பாஜக பண்ணிட்டு இருக்கு, அப்போல்லாம் வாயை திறக்கல, இஃப்தார் நோன்பு. ஸோ பிப்ரவரி மாதம் ஒரு ஸ்டண்ட் ஒரு கால்ஷீட் கொடுத்த மாதிரி இப்போ மார்ச் மாதம் ஒரு நாள் கால்ஷீட்டு தான் விஜய் கொடுத்துருக்காரு. பார்ப்போம், அந்த ஒரு நாள் கால்ஷீட்லையாவது பாஜகவை எதிர்த்து அரசியல் பேசுகிறாரா, இஸ்லாமியர்கள் நலனை பற்றி பேசுகிறாரா, இல்லை அங்கேயும் திமுகவை நோட்டம்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரான்னு தெரியல. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு.
ஸோ அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.